நம்பியூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு பெய்த கனமழையால் வெள்ளப்பெருக்கு பல்வேறு இடங்களில் நீர்நிலைகள் முழுமையாக நிரம்பின. நம்பியூர் அடுத்த சந்தன நகர், ராஜீவ்காந்தி நகர், இச்சிப்பாளையம், வெள்ளாளபாளையம், அம்பேத்கர் நகர், கோரக்காடு ஆகிய பகுதிகளில் சுமார் நேற்றிரவு 3 மணி நேரத்திற்கு மேலாக கொட்டி தீர்த்த கனமழையால் சந்தன நகர் பகுதியில் உள்ள குட்டை முழுவதுமாக நிரம்பியது. உபரி நீர் அதிக அளவில் வெளியேறியதால் ராஜீவ்காந்தி நகர் பகுதியில் உள்ள 50க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளில் வெள்ள நீர் சூழ்ந்தது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் கரைபுரண்டு வந்த வெள்ளத்தால் ஆண்டுக்காடு பகுதியில் உள்ள ஆடு மாடுகள் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டது. சுதாரித்துக் கொண்ட விவசாயிகள் உடனடியாக தாழ்வான பகுதியில் கட்டி வைக்கப்பட்டிருந்த கால்நடைகளை மேடான பகுதிக்கு கொண்டு சென்றனர். இதனால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. நம்பியூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள 10க்கும் மேற்பட்ட சிறிய குட்டைகள், குளங்கள் முழுவதுமாக நிரம்பி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் பல்வேறு இடங்களில் சாலைகள் துண்டிப்பு ஏற்பட்டு கிராமங்கள் தனி தீவாய் காட்சியளித்தது. அதேபோல் வெள்ளாளபாளையம் பகுதியில் சுமார் 4 ஏக்கர் பரப்பளவில் பயிர் செய்யப்பட்ட தர்பூசணி அறுவடைக்கு தயாரான நிலையில் இருந்தன. நேற்று இரவு இச்சிப்பாளையம் மற்றும் கொடாராய் பகுதியில் பெய்த கனமழையால் குளங்கள் முழுமையாக நிரம்பி மழைநீர் வெளியேறியது. இதில் இச்சிப்பாளையம் பகுதியிலிருந்து வெள்ளாளபாளையம் வரை சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு நேர்வழி பாதை தூர்வாரப்படாமல் இருந்ததால் அருகில் உள்ள விளைநிலங்களுக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் 6 லட்சம் மதிப்பிலான தர்பூசணி பழங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. அதேபோல் அப்பகுதியில் புகையிலை காய வைத்து விற்பனைக்கு தயாராக இருந்த நிலையில் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டதால் செய்வதறியாது திகைத்து நிற்கும் விவசாயிகள் முதலீடு தொகையை கூட எடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இச்சிப்பாளையம் சாலைகளில் இருபுறம் வெள்ளத்தால் சாலை அரிக்கப்பட்டுள்ளதாலும் 2 குட்டைகள் முழுவதுமாக நிரம்பி வெள்ள நீர் செல்ல வழி இல்லாததால் குட்டையில் உடைப்பு ஏற்பட்டு பள்ளிக்குள் வெள்ள நீர் புகுந்தது. உடைப்பு சரி செய்யாமல் விட்டால் இன்று மழை பெய்தால் பள்ளியின் சுற்றுச்சுவர் இடிந்து விழும் அவலம் ஏற்பட்டுள்ளது. விளை நிலங்களில் மழைக்காலத்தில் அதிகப்படியான நீரை வெளியேற்ற பதித்து வைத்திருந்த சிமெண்ட் குழாய் பல்வேறு இடங்களில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது.